சற்று முன் நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில annamalai அவர்கள் வரும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம annamalai அவர்கள் வெற்றி பெற்று முக்கியமா தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா முதலமைச்சராக திரு edappadi Palaniswami அவர்களும் துணை முதல்வராக திரு annamalai அவர்களும் வருவதற்காக அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்த இளைஞர் பேசும் காணொலி தற்போது இணையதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இபிஎஸ் முதலமைச்சர், ஐபிஎஸ் துணை முதலமைச்சர் திரு annamalai அண்ணன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திரு edappadi Palaniswami அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில அமர வைப்போம். வரப்போகும் எட்டு மாசத்துல பாஜகவோட ஒவ்வொரு தொண்டனும் தீவிரமாக உழைத்து என்டிஏவோட ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைப்போம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைப்போம்னு ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி திருநெல்வேலி பூத் கமிட்டி மாநாட்டுல annamalai அண்ணன் அவர்கள் சூழலை உடைச்சிருக்காரு. இது நாள் வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திமுகவும் திமுக கூட்டணி கட்சியும் திமுகக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகங்களும் annamalai அண்ணன் மீது வைத்தறிச்சிருக்கக்கூடிய சில புறம்போக்கு பசங்களும் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருந்தாங்க, அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் edappadi Palaniswami அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்திட்டு இருக்காரு, அதுல அண்ணாமலைக்கு துளியும் விருப்பம் இல்ல, அதனாலதான் annamalai செயல்பாடற்று இருக்கிறாரு, அதை காரணமாக வைத்து டெல்லி பாஜக தலைமை annamalai அவர்களை ஓரங்கட்ட பாக்குது, annamalai அண்ணன் அவர்கள் விரைவில் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சவுக்கு சங்கர் எனக்கூடிய திருட்டு பயணம் சொல்லிட்டு இருந்தான். அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா உள்துறை அமைச்சர் அதாவது அமித்ஷா அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய மேடையிலேயே annamalai அண்ணன் இந்த சூழலை உணர்ச்சிருக்காரு. அதுலயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் edappadi Palaniswami அவர்கள் என்டிஏவோட கூட்டணி ஆட்சி அமையும் தெளிவா சொல்லிட்டாங்க. கூட்டணி ஆட்சியில ஐபிஎஸ் துணை முதலமைச்சரா வரலாம், யாரு வேணாலும் துணை முதலமைச்சரா வரலாம், பாஜக எத்தனை அமைச்சர்கள் வேணாலும் வரலாம். அதனால இங்க இருக்கக்கூடிய திமுக இது பொருந்தா கூட்டணி, இங்க இருக்கக்கூடிய டிவிகே இது பொருந்தாத கூட்டணின்னு எங்களோட கூட்டணியை பத்தி பேசாம உங்க கட்சியை உங்க கூட்டணியை எப்படி ஜெயிக்க வைக்கிறதுன்னு மட்டும் பேசினா நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேன்.